வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன்.
வா மீனா, சீக்கிரம் வா.
கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன். ஆகாயம் போல் வா.
அதையெல்லாம் அப்புறமா வாழ்த்திக்கலாம். பாடுனது போதும், டிஃபன் ஆறுது, சீக்கிரமா சாப்பிடு. மீனா, நீ போய் வேலையை பாரு.
மீனா அப்படி வா.
ஆ சொல்லுங்க. ஆ என்னங்க
ம்,
இல்ல இல்ல, நிஜம்தான் நிஜம்தான் நிஜம்தான். என்ன இன்னைக்கு ஏதோ சரியில்லையே.
சாம்பார்ல உப்பு அதிகமா இருக்கா? சட்னி வைக்கவா?
ஆ இல்ல இல்ல, கவனிப்பு கொஞ்சம் ஓவரா இருக்கே. என் மூஞ்சி ஏதாவது மாறிடுச்சா என்ன? அந்த மனோஜ் மூஞ்சி மாதிரியா இருக்கு.
எப்ப பாரு உனக்கு விளையாட்டு தான். சீக்கிரமா சாப்பிடு.
மத்தியானம் வருவீங்களா?
ஆமாம் ஆமாம், சவாரி பெருசா இல்லை, சாப்பிட வரணும்ல.
ம்.
மீனா, வெளியே பாரு, மழை வர்ற மாதிரி இருக்கு.
வெளியே தான் மழை வரும், பின்ன வீட்டுக்குள்ளேயே வரும்.
எதுக்கு மீனா அவன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்? காய்ச்சல் வந்துற போது. நீ இவனுக்கு டிஃபனையே கட்டி கொடுத்துரு.